Daily Darbar நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் ரொம்ப நாளாக எதிர்பார்த்து கொண்டிருந்த அந்த செய்தி வந்து இப்போது அஃபீஷியலாகவே அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ராஜ்பவன் ஆளுநர் மாளிகையிலேருந்து அஃபீஷியலாக அந்த செய்தி குறிப்பு வந்திருக்கிறது. எஸ், udhayanidhi stalin அவர்கள் தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சராக பொறுப்பேற்கப் போகிறார். ஆளுநர் மாளிகையோட அந்த செய்தி குறிப்பில் வந்து ஃபஸ்ட்டு எடுத்தவொடனே அதுதான் சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே youth welfare and sports development விளையாட்டுத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய udhayanidhi stalin அவர்கள் அடிஷ்னலாக டெபுட்டி சீஃப் மினிஸ்டராக பொறுப்பேற்க போகிறார். கூடுதலாக வந்து பார்த்திங்கன்னா பிளானிங் அண்ட் டெவலப்மெண்ட் போர்ட்ஃபோலியோவும் udhayanidhi stalin அவர்களுக்கு கொடுத்திருக்கிறார். ஸோ ஒரு மேஜர் ஷஃபுல் வந்து இருக்கும் இந்த கேபினெட்டில் அப்படின்றத ரொம்ப நாளாகவே நம்ம எதிர்பார்த்திருந்தோம். குறிப்பாக செந்தில் பாலாஜி அவர்கள் ஜாமீனிலிருந்து வெளிவந்தவுடன் சட்ட வல்லுநர்கள்லாம் அதையும் ஒரு பாயிண்டாகவே ஆட் பண்ணாங்க. செந்தில் பாலாஜியை மினிஸ்டர் ஆக்குவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது, சட்டப்படி எந்த விதமான பிரச்சனையும் இல்லை அப்படின்றத அவங்க ஏற்கனவே தெளிவுபடுத்தியிருந்தாங்க. அந்த வகையில் பார்க்கும்போது செந்தில் பாலாஜியை இதற்குள்ளே சேர்ப்பதற்காகவே இந்த போர்ட்ஃபோலியோ சேஞ்ச் நடந்திருக்கா அப்படின்ற அளவுக்கு ஆச்சரியம் தரும் வகையில் பல போர்ட்ஃபோலியோ சேஞ்ச் இருக்குன்னு தான் சொல்லணும். சொல்லப்போனால் ஏற்கனவே இருக்கிற ஒரு ஆறு மினிஸ்டருக்கு போர்ட்ஃபோலியோஸை வந்து சேஞ்ச் பண்ணியிருக்கிறாங்க. அண்ட் நாலு பேரை வந்து நீக்கி இருக்கிறாங்க, நாலு பேரை புதுசாக சேர்த்துருக்காங்க அப்படின்னு சொல்லணும். யார் யாரை நீக்கி இருக்காங்கன்னு வந்து பார்த்தா ஏற்கனவே பால்வளத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய மனோ தங்கராஜ் அவர்கள் நீக்கப்பட்டிருக்கிறார். அதே சமயம் இதற்கு முன்பு பால்வளத்துறை அமைச்சராக இருந்த ஆவடி நாசர் அவர்கள் மீண்டும் கேபினெட்டில் வந்திருக்காங்கன்னு சொல்கிறாங்க. பட் அவருக்கு அந்த துறை தான் ஒதுக்கப்படுமா இல்லையா அப்படின்றது தெரியாது. நாளைக்கு வந்து எல்லாருமே இருபத்தி ஒன்பதாம் தேதி செப்டம்பர் மாதம் எல்லாருமே பதவி எடுத்துக்கொள்வார்கள் மினிஸ்டராக. பட் எந்தெந்த போர்ட்ஃபோலியோ இந்த புது நாலு பேருக்கு வரும் அப்படின்றது இன்னும் அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணலன்னு தான் சொல்லணும். புதிதாக யார் யார் வந்திருக்கிறாங்க அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா எதிர்பார்த்தபடியே செந்தில் பாலாஜி அவர்கள், அப்புறம் டாக்டர் கோவி செழியன் அவர்கள், ராஜேந்திரன் அவர்கள் அண்ட் நாசர் அவர்கள், இந்த நான்கு பேரும் புதிதாக மினிஸ்டராக உள்ளே வரப்போகிறார்கள் அப்படின்றத அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதே சமயம் இந்த நாலு பேர் உள்ளே வரதால வெளியில் போக போகிற நாலு பேர் யாருன்னா மனோ தங்கராஜ் அவர்கள், அப்புறம் செஞ்சி மஸ்தான் அவர்கள், ஏற்கனவே மைனாரிட்டிஸ் வெல்ஃபேரோட மினிஸ்டராக இருந்த செஞ்சி மஸ்தான் அவர்கள், அண்ட் ராமச்சந்திரன் அவர்கள், டூரிசம் மினிஸ்டராக இருந்த ராமச்சந்திரன் அவர்கள், இவங்க எல்லாம் வந்து வெளியில் போகிற காரணத்தால் ஒரு மிகப்பெரிய ஷஃபுலும் மற்ற அமைச்சர்கள் மத்தியிலும் நடந்திருக்குன்னு சொல்லணும். ஆறு அமைச்சர்களுக்கு போர்ட்ஃபோலியோ ஷஃப்லிங் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லணும். பொன்முடி அவர்கள், மெய்யநாதன் அவர்கள், கயல்விழி செல்வராஜ் அவர்கள், மதிவேந்தன், ராஜகண்ணப்பன், தங்கம் தென்னரசு, இந்த ஆறு மினிஸ்டருக்கும் வந்து போத்தி பார்த்தீங்கன்னா போர்ட்ஃபோலியோ ஷஃப்லிங் அப்படின்னு நடந்திருக்கு. ஒரு மினிஸ்டர்கிட்ட இருக்கிற போர்ட்ஃபோலியோ இன்னொருத்தங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இதில் பொன்முடி அவர்கள் கிட்ட இருந்த ஹையர் எஜுகேஷன் உயர்கல்வித்துறை அமைச்சர் வந்து அது பறிக்கப்பட்டு வனத்துறை அமைச்சராக அவர் வந்து பதவி மாற்றம் செஞ்சிருக்காரு. ஆனால் இந்த உயர்கல்வி அமைச்சர் அப்படின்றது வந்து வேற யாருக்கும் அலோகேட் பண்ணலை. ஸோ எல்லாருமே எதிர்பார்க்கறது என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா செந்தில் பாலாஜி அவர்களுக்கு இந்த உயர்கல்வித்துறை அமைச்சர் பதவி கொடுக்கப்படலாம் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுகிறது. அதிமுகவிலிருந்து திமுகவுக்கு வந்ததில் இரண்டு மிக மிக முக்கியமான போர்ட்ஃபோலியோ வந்து செந்தில் பாலாஜி அவர்கள் கைப்பற்றியிருந்தாருன்னு சொன்னோம். டாஸ்மாக் மற்றும் மின்சாரத்துறை இருக்கிறதுலே மிக மிக லுக்கரேட்டிவான ஒரு போர்ட்ஃபோலியோன்னு சொல்லக்கூடிய அந்த இரு துறைகளிலும் அதிமுகவிலிருந்து வந்த ஒருவருக்கு தான் கொடுக்கணுமா, திமுகவில் அதற்கான திறமையானவர்கள் இல்லையா அப்படின்ற கேள்வி ஏற்கனவே இருந்தது. பட் இந்த முறை செந்தில் பாலாஜிக்கு ஒருவேளை அந்த ஹையர் எஜுகேஷன் மினிஸ்ட்ரி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்றதையும் பார்க்கணும். ஸோ அந்த டாஸ்மாக் மற்றும் மின்சாரத்துறை வந்து ஏற்கனவே இருக்கிறவங்க தான் ஹேண்டில் பண்ண போகிறாங்க அப்படின்றது உறுதியாயிடுச்சு. செந்தில் பாலாஜிக்கு மீண்டும் ஒரு லுக்கரேட்டிவான ஒரு போர்ட்ஃபோலியோ கிடைக்குமா, இல்லை ஹையர் எஜுகேஷனோட அவர் சாட்டிஸ்ஃபை ஆக போகிறாரா அப்படின்றத பொறுத்து தான் பார்க்க வேண்டும். எல்லாத்த விட முக்கியமாக எல்லார் கண்ணையும் பறித்திருக்கும் ஒரு விஷயம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, எதிர்பார்த்ததுபடி udhayanidhi stalin அவர்களுக்கான அந்த துணை முதல்வர் பதவி அறிவிப்பு தான். காரணம், udhayanidhi stalin எப்பொழுது திமுகவில் சேர்ந்த உடனே அடுத்தடுத்த கட்ட பதவிகளை அவர்களுக்கு வழங்கப்பட்டதோ அப்போவே இது ஒரு நாள் நடக்கப் போகிறது அப்படின்னு தான் தெரியும். அதற்கான சரியான நேரம் எப்போது வரும் அப்படின்னு தான் எல்லாரும் பார்த்துருந்தாங்க. stalin அவர்கள்கிட்டயே அமெரிக்க பயணத்துக்கு முன்னாடி udhayanidhi stalin துணை முதல்வர் ஆக போறாரா இல்லையா அப்படின்றது கேட்டபோது, எனக்கே இந்த விஷயம் தெரியாது, உங்களுக்கு எப்படி தெரியும் அப்படின்னு நக்கலாக கிண்டலாக தனக்கே உரிய பாணியில் வந்து stalin அவர்கள் கேட்டிருந்தார். பட் எனக்கே தெரியாது அப்படின்னு stalin சொன்ன விஷயம் இப்போது முதலமைச்சராக அவர் இந்த முடிவை எடுத்து udhayanidhi stalin க்கு துணை முதல்வர் பதவியை கொடுத்திருக்கிறார். ஸோ ரொம்பவே திமுகவில் மிக மிக வேகமாக வளர்ந்த ஒருவர் அப்படின்னு பார்த்தா அது நிச்சயமாக udhayanidhi stalin அவர்கள் தான். stalin அவர்களுக்கு இந்த போன்ற பதவிகளை கொடுக்க கலைஞர் அவர்கள் தாமதப்படுத்தியதால் தான் stalin உக்கான முதல்வர் கனவு அப்படின்றது தள்ளி போய் கொண்டே இருந்தது அப்படின்றது தெரியும். ஸோ அந்த தவறை udhayanidhi stalin விஷயத்தில் செய்துவிடக்கூடாது அப்படின்றதுல stalin மிக மிக உறுதியாக இருக்கிறார். ஸோ கட்சியில் சேர்ந்தவுடன் இளைஞரணி பதவி, எம்எல்ஏ பதவி, மினிஸ்டர் பதவி அப்படின்றத அடுத்து இப்போது துணை முதல்வர் பதவியும் udhayanidhi stalin அவர்களுக்கு வந்துவிட்டது. இப்போவே அரசல் புரசலாக stalin உக்கு பதிலாக udhayanidhi stalin ஏ முதல்வர் ஆகிடுவாரோ அப்படின்ற அளவுக்கெல்லாம் சில பேர் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. பட் இந்த ஆட்சி முடியும் வரை நிச்சயமாக stalin அவர்கள் முதல்வராக தான் தொடர்வார். இனி வரும் தேர்தல்களில் stalin உக்கு பதிலாக udhayanidhi முகம் அதிகமாக பிரசுரிக்கப்படுமா அப்படின்றது இனிமேல் கேள்விக்குறிதான். காரணம், அடுத்த தலைமுறை அப்படின்றது udhayanidhi கையில் தான் இருக்கிறது அப்படின்றத பட்டவர்த்தனமாக stalin அவர்கள் கிட்டத்தட்ட இது ஒரு முடிசூட்டு விழா போல அறிவித்து விட்டார். ஸோ udhayanidhi அவர்கள் துணை முதல்வர் ஆவதில் வந்து எந்த சட்டவித சட்ட சிக்கலும் கிடையாது அப்படின்னாலும் இது கிட்டத்தட்ட திமுகவுக்கான அடுத்த தலைவர் யார் அப்படின்ற அஃபிஷியலான பட்டாபிஷேகமாக தான் நம்மளால் பார்க்க முடிகிறது. ஸோ இவர் துணை முதல்வர் ஆகிவிட்டதால் இதற்கடுத்து நிச்சயமாக முதல்வர் வேட்பாளராக திமுக சார்பாக udhayanidhi தான் இருக்க போகிறார் அப்படின்றத எந்த விதமான சந்தேகமும் இல்லை. நிறைய பேர் இதை வாரிசு அரசியல் அப்படின்னு சொல்லி கொண்டிருந்தாலும் திமுக இப்போது செய்வதில் எந்த விதமான சட்ட நடைமுறை சிக்கலும் இல்லை அப்படின்றது தான் உண்மை. செந்தில் பாலாஜி அவர்கள் வெளியே வந்த உடனேயே இந்த மாற்றம் நடந்திருக்கிறது. எல்லாரும் எதிர்பார்த்தது போல புரட்டாசி மாதம் முடிந்ததுக்கு அப்புறம் தான் ஐப்பசியில் தான் அவர் துணை முதல்வர் ஆவாரோ அப்படின்ற கணிப்புகளும் பொய்யாகி இருக்கின்றன. ஸோ udhayanidhi stalin அவர்கள் இனிமேல் மினிஸ்டர் udhayanidhi மட்டும் கிடையாது, துணை முதல்வர் udhayanidhi stalin அப்படின்னு தான் அழைக்கப்பட போகிறார். இந்த ஒரு மிகப்பெரிய மாற்றம் தமிழக அரசியலில் ஏதாவது மாற்றத்தை ஏற்படுத்துமா, இல்லை இது திமுகவுக்கு எதிர்ப்பலையை அதிகப்படுத்துமா அப்படின்ற உங்களுடைய கருத்தை கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.